Hello viewers, Aaha Kalyanam new promo மகா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா உண்மைகளை தெரிஞ்சுட்டு அந்த அளவுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சூரிய கிட்ட போயிட்டு எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த குழந்தைக்கு அம்மா வந்து யாரும் உங்களுக்கே தெரியல, ஆனால் அந்த குழந்தையோடைய அப்பா நீங்கள் தான் சொல்கிறீங்க, யாருக்காகவும் நீங்கள் வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, யாருக்காக வந்து இப்படியெல்லாம் வந்து நீங்கள் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, சொல்ல போறீங்களா இல்லையான்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பார், நான் தான் சொல்கிறேன் அழகியோடைய அப்பா நான் தான்றாங்க, இப்பயும் நீங்கள் திரும்ப திரும்ப பொய் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. ஏன்னா எனக்கு தெரியும் யார் என்னன்னு சொல்லிட்டு, அழகியோடைய அப்பா நீங்களாம் இருக்க சான்ஸே இல்லைன்றாங்க. ஒழுங்காக வந்து அழகியோடைய அப்பா அம்மா யார் என்னன்றதை சொல்லுங்கள், தெரிஞ்சு நீங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சொல்ல போகிறீங்களா இல்லையான்னு உடனே நான் உண்மையை சொல்கிறேன்ட்டு சூர்யா வந்து ஆமாம் அழகியோடைய அப்பா நான் இல்லைன்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.